Welcome to Cinema Vision TV. Ajith sir அவர்கள் நம்ம இந்தியாவுக்கே ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று துபாயில் நடந்த கார் ரேஸ் பந்தயத்தில் ajith சார் அவர்களுடைய டீம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம் பிடிச்சிருக்காங்கங்க. அவங்க ஜெயிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ajith சார் அவர்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய கொடியை வச்சுக்கிட்டு அவர் அவரோட மகிழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்திருந்தாருங்க. இது வரைக்கும் ajith சார் அவர்களை இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகம் நம்ம பார்த்துருக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு மனுஷன் ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட் மூமெண்ட்ல இருந்தாருந்தாங்க சொல்லணும். அதை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திரையுலகில் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ajith சார் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கிட்டு வராங்க இப்ப. அதுக்கப்புறம் மேடி சார் இருக்காங்களா மாதவன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ரேசிங் நடக்கிற அந்த இடத்துக்கே போயிட்டு ajith சாரை மீட் பண்ணி அவர் ஒரு போட்டோவை அவரோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ajith சார் அவருடைய முயற்சியில இருந்து எந்த அளவுக்கு எஃபர்ட்டை போட்டிருக்காருன்றதாங்க நமக்கு கண் கூட தெரியுது. இந்த வெற்றி மட்டும் இல்லாமல் இன்னும் பல வெற்றிகளை ajith சாரோட டீமும் சரி ajith சாரும் பெறணுன்றது தான் நம்மளுடைய வாழ்த்துக்களாகவும் இருக்கு. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news update தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற ஒரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.